வணக்கம் இன்றைக்கி தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா நடந்துக்கிட்டு இருக்கு இது மரபுக்காக சொல்வது கிடையாது உண்மையாகவே இது ஒரு பெரிய ஒரு நிகழ்வு ஏன்னா ஒரு காலம் நூற்றாண்டு காலம் கழித்து அதனுடைய நீட்சியாக இன்னொரு படம் தயாரிக்கப்படுது அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது பெரிய ஒரு கனவு இருக்குது அப்படிங்கும்போது நிச்சயமா ஒரு பெரிய சாதனை தான் நான் நினைக்கிறேன் இதில் நான் எங்களை தனி மனிதர்களால் மூன்று சக்திகளை பார்க்குறேன் ரெஜ்ஜெண்ட்டு கமல் சார் சங்கர் சார் ஏன்னா மூணு பேருமே அதில் கமல் சாரும் சங்கரும் வந்து அவங்கவுங்க துறையில் ஒரு உச்சத்தை தொட்டவங்க இன்னைக்கு நம்ம பேசுற இன்னைக்கு நம்ம பேசுகிற கயன இந்தியன் ஃபிலிம் குளோபல் ஃபிலிம் அதெல்லாம் வந்து அவங்க அப்போவே அந்த அந்த வார்த்தைகள் வர்றதுக்கு மாதிரியே பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களை இணைச்சி இந்த ஒரு பெரிய ஒரு வரலாற்று உருவாக்குறது ரெட் ஜாயிண்ட்டுக்கும் இதில் ஒரு ஈக்குவலான பங்கு இருக்கு ஸோ உங்களை மாதிரியே நானும் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கேன் இந்த திரைத்துறையை சார்ந்தவனால் இல்லை இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு கடைசி ரசிகன் எப்படி காத்துக்கிட்டு இருக்கானோ மன்னிக்கணும் இதெல்லாம் அந்த மூன்று சக்திகள் ஒன்று சேர்ந்தாலும் அதை வந்து கொண்டு வந்து அழகான ஒரு தங்க தட்டில் இருக்கிற ஒரு பெரிய பொறுப்பை லைக்கா பண்ணியிருக்காங்க என்னுடைய கவனக்குறைவுக்கு தயவு செஞ்சு மன்னிக்கணும் இதை எடிட் பண்ணிட்டுங்க ஓகே பட் அதுதான தொழிலை நான் ஒரே மாதிரி பண்ண அது நல்லா இருக்கு அது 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 எந்தெந்த கதாபாத்திரம் கொடுக்கப்படுதோ அதை அது நான் பண்ண வேண்டியது என்னுடைய கடமையா பார்த்து இந்தியன் டூவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்